பைத்தங்காய் பாடியாச்சு.
பைத்தங்காய் சரி பறித்து இது காகம்புளி பைத்தங்காய்க்கும் தாளிச்சு போடணும். இருந்தரிசி.
வெண்டைக்காய் குழம்புக்கு மட்டும்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி கடவுளிடம் முதல் வேண்டிக் கொள்கிறோம். வெளியூர் பயணங்களுக்கு பிறகு இன்றைக்கு தான் சமைக்கிறோம். வீட்டை சமைக்க போகிறோம். கோயில் திருவிழா தானே இன்றைக்கு வந்து தேர் எடுக்கிறீங்கள எங்களோட குலர சின்ன கோயில் வெள்ளான்னு. நேற்று கோயிலெலாம் போய் சாப்பிட்டு வந்த நாங்கள். அப்போ இன்றைக்கு வந்து வீட்டை சமைச்சு சாப்பிடுவோம்னு சொல்லி போட்டு இன்றைக்கு வீட்டை சமைக்க போகிறேன். என்ன வேண்டி வச்சுக்கோண்டா வெண்டிக்காய். இப்போ நெல்லியடியில் போய் டவுனில் வேண்டியிருந்தவர் வெண்டிக்காய் ஒன்றும் வேண்டியலாம் சொல்லி விடையில. முருங்கைக்காய் சொன்னால் இப்போ முருங்கைக்காய் வேண்டாம், விலை கூட இருந்தாலும் வேண்டாங்கன்னு விட்டுட்டோம். இப்போ இங்கே நான் வெண்டிக்காயும் பைத்தங்காயும், பைத்தங்காய் உருளைக்கிழங்கும் வெண்டிக்காயும் மற்றது பொன்னாங்கானி வரையும் செய்து பருப்பும் வைக்க போகிறோம். அவ்வளோதான், நாலு கறி தான். மற்றது அப்பளம் மிளகா வாழைக்காய் அதுகளை பொரித்து போட்டு இந்த இலையில சாப்பிட போகிறோம். ஏன்னா நிறைய நாள் பேர் டூர் போய் வந்து அங்கே கடையெல்லாம் சாப்பிட்டது. அப்போ வந்து இங்கே வந்து சாப்பிடணும், அதுவும் இலையில சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது. போலி சமைச்சு போட்டு சாப்பிடுவோம். ஏன்னா காலம்பை சாப்பிடையில உண்டும் டீயோடையே நிப்பாட்டி போட்டோம். இப்போ சமைச்சு போட்டு சாப்பிடுவோம். வாங்க சமைப்போம்.
என்ன வெண்டிக்காய் வாங்கினீங்க வேணும்
குழம்புக்கு?
ஓ சொல்லியிருந்தா நான் வாங்கி வந்துருப்பேனே.
நான் இவங்க முருங்கை சொன்னால் வெளியே வேணும்.
உடனே வெண்டிக்காய் சொல்லிக்கலாம்.
வெண்டிக்காய் ஞாபகம் பெரிய இப்போ போய் கண்டோன்னா வேணாம். பைத்தங்காய் என்ன
சின்ன சின்ன கட்டை கட்டை பைத்தங்க.
பைத்தங்காய்
ஒரு வெங்காயம் சரியில்லை, வெங்காயத்தை கொடுக்கல போல.
நல்ல வெங்காயம் அது வெளியில் தோலாம் அப்படி இந்த உரிக்க.
சின்ன
ஓகே.
என்ன மௌனம் இருக்கு?
ம், ஏன்?
சத்தம் பண்ணாமல் இருக்குது.
தலை சுற்றுது, முத்தரம் கிடக்கும். தலை சுற்று தான் பேசாமல் இருக்கும். அது வெண்டைக்காய்க்கு அந்த வீணி மாதிரி வரும் இல்லை, அதுக்காக அந்த தேசி புளியை விட்டு விடுவோம். தேசிக்காய் இவ்வளோ மலிவாக விற்றது எல்லாம் வெளியே ஆகிட்டு.
இப்போ பச்சை மிளகாய் மலிவு.
ஒவ்வொன்று ஒவ்வொரு நேரம் மலிவு. கத்திரிக்காய் என்ன தெரியும் விட்டால் அந்த இது எடுபட்டுரும்.
இந்த வேணியும் பொரிக்கணுமோ?
ம். பொரிக்க போடுறோம். வதக்கியும் காய்ச்சலாம், பொரிச்சும் காய்ச்சலாம், வதக்கியும் காய்ச்சலாம். வதக்கி காய்ச்சுவாங்க.
வதக்கி வைங்க கொண்டு.
ஏன்னா பொரிச்சு காய்ச்சினா அதில் பச்சை சத்தெல்லாம் போடும். அதை வதக்கி வச்சோம்னா அவ்வளோ போவார்.
ஆ, பொரிச்சா எண்ணெய்க்கு போடணும்.
ஆ, எண்ணெய்க்கெல்லாம் போடும்.
இது பருப்பு கறி. இது என்ன கறி?
உங்கள் இப்போ பைத்தங்காய் வைக்க போகிறோம்.
இது சோறு.
சரி, சின்ன கிண்ணங்கள் வேண்டி பெருசாக வேண்டும். பார்த்தீங்களா, காணாது. பெரிய கிண்ணம் கிடக்கு, மாற்றி எடுத்து போட்டோம். தள்ளுங்க. இது உருளைக்கிழங்கும் பைத்தங்காயும்.
இப்போ என்ன வெள்ளியாக கிடக்கு?
ஏ, பச்சை தான் பைத்தங்காய்.
இதில் வெள்ளையாக தான் தெரியுது.
இப்படி கிடக்கு, கொஞ்சம் தர பொசுங்கி போயிடும். உள்ளி புறா போடுவோம் அவிஞ்ச ஒன்று. இப்போ இதை போட்டு உப்பையும் போட்டு தண்ணியும் கொஞ்சம் போட்டு அவிய வைக்கிறோம். கொஞ்சம் வெங்காயம் உண்டு. அப்புறம் வெந்தயமும் கொஞ்சம் போட்டுட்டு அவிய விட்டு உப்பு போடுவோம். இது காகம்புளி நீ சாப்பாடை கொட்டிட்டு போட்டுட்டு தான் எடுக்கணும்.
இந்த போன கன்று பறாக்கிறேன் தெரியுமா? அந்த போன கன்று தான் பயக்கிறேன் பறாக்கிறேன்.
பைத்தங்காய் அவிஞ்சதுக்கு இதில் கொஞ்சம் உள்ளியை வெட்டி போட்டாச்சு. உள்ளி போடணும். பைத்தங்காய் சரியான வாய்வு இருக்குது. வெந்தயமும் உள்ளியும் கட்டாயம் போட வேணும்.
பால் ஓஞ்சிட்டு.
இப்போ பால் இல்லை, பருப்பு.
பருப்பு.
தள்ளுமா. இந்த ஆடை அள்ளினா பருப்புல ஒரு அந்த ஒரு மணம், பச்சை ஒரு மணம் இருக்குல்ல, அது எடுக்கிறது அந்த ஆடையை ஃபுல்லாக கிள்ளும்.
ம்.
இல்லாட்டி கடைசி வரைக்கும் அந்த மணத்தோடய இருக்கும். அது அப்புறம் இப்போ வெங்காயம் மிளகாய் போடுவோம். இன்னொரு பொங்கி கொதிக்குமா படுத்து போட்டு வெங்காயம் மிளகாய் போடுவோம்.
தூள் போட்ட மாதிரி இருக்குது.
போடையில் அவிஞ்சிட்டு.
எந்த இடத்துல இருக்கு?
அவிஞ்சோன்னா இந்த தக்காளி பழம் இந்த கலர் இந்த பாலை விடுவோம். தக்காளி பழம் சேர்ந்து அவிஞ்சதில்லை, அப்போ அந்த கலர் வந்து நிற்கும். கறித்தூள். பைத்தங்காய்க்கு கறித்தூள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் போடணும். கூடினா வந்து சாப்பிட முடியலை, அதில் சுவையே உணரையில ஓவர் உரைப்பாக இருக்கும், சரியில்லாமையும் இருக்கும். இந்த வாசத்தோட சாப்பிட விட கொஞ்சம் குறைவாக தூளை போடணும். கருவேப்பிலை கையில் ஒட்டி கொண்டு கருவேப்பிலை ஒட்டி குடியில. வெங்காயம் உள்ளியும் சீரகம்லாம் இடிச்சிட்டு போடணும். இப்போ வெங்காயத்தை மட்டும் போட்டு பச்சை மிளகாய் எனக்கு விட்டையில் பச்சை மிளகாய் இவ்வளோ பிந்தி பச்சை மிளகாய் போடுறேன்னு பார்த்தீங்களா?
ஏன்?
காரணம் பச்சை மிளகாய் இல்லை. இப்போ கடையில் போய் இப்போ வேண்டிக்கணும் வந்து நான்.
பால் விட்டாச்சோ?
சீரக மிளகாயும் போட்டு பாலும் விட்டாச்சு. உங்களை கூப்பிடுறாங்க, நீங்கள் வேற இல்லை.
நான் போய் நாங்கள் கொண்டு.
ஏன் வேற கொஞ்சம் நல்ல கலராக கிட கூட மூணில் சரியில்லாத கலராக.
ஓ மடி மஞ்சள் தெரியும். நேரில் மஞ்சள் நல்லா இருக்கு. பைத்தங்காய் பாடியாச்சு.
பைத்தங்காய் சரி, பைத்தங்காய் உப்பெல்லாம் போட்டுட்டு கருவேப்பிலையை போட்டுட்டு ஒரு கொதி கொதிச்சுட்டு இருக்கும் பருப்பு.
பொன்னாங்கானியே கோவாவடையும் பறக்கலாம்.
ஆ.
ம். அரைவாசி தான் பறக்கணும் போலோட. அரைவாசி நாளே வைப்போம். கணக்காவாயிரும். ரெண்டு பேரும் தானே சாப்பிட போகிறோம். அரைவாசி வைப்போம் நாளைக்கு.
வாழைக்காய் வளர்த்துட்டு.
பழுத்துட்டு. சரி.
வெண்டைக்காய் குழம்புக்கும் மட்டும்.
ஒரு உருளைக்கிழங்கு இருக்கும். பகலுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து தனியாக தர கொடுக்கும்.
கேட்குறானோ?
ம். சின்ன பிள்ளைகள் பிறந்த உடனே தீத்துறதே உருளைக்கிழங்கு தானே. இப்போ வெண்டைக்காய் குழம்பு வைப்போம். ஒற்றை கையால் புழிஞ்சா பால் கொஞ்சம் வரும். அதே ரெண்டு கையால் புழிஞ்சா நல்ல பால் வரும்.
புளியா விட்டா?
புளிஞ்சா பால் கொட்டும். பால் இல்லாமல் பால் புளிஞ்சாமல் தேங்காய் வெளியில் போகும். உருளைக்கிழங்கு.
வெஞ்சி போடுங்க.
சரி, அந்த வெண்டைக்காய்களை வெட்டி வச்சுட்டு நான் போய் எடுத்து போட்டு.
உருளைக்கிழங்கு அரைவாசி பொரிஞ்சிட்டு அப்புறம் வெண்டைக்காய் போடும். பொரிக்கும் போது அந்த வதக்கி தான் காட்டுறது. வெந்தயம், பெருஞ்சீரகம், உள்ளியும் வெங்காயமும், தக்காளி பழம், தேங்காய் பால், உப்பு, புளி, பழப்புளி வேணும்னாலும் விடலாம். நான் 2 தக்காளி பழம் போட்டுட்டேன். எங்களுக்கு காணும் புளி இது. கறித்தூள், வறுத்து முடிஞ்சது. வர கொஞ்சமாக தான் வறுத்தணும். ஏன்டா ரெண்டு பேர் தான் சாப்பிட்றோம். இரவில் எடுக்க பஞ்சு படுவேன். அப்போ மதியத்துக்கு அளவாக போதும். அப்போ அரவாசி சொப்பில் கட்டி வச்சு கிடக்கு. நாளைக்கு வரப்போ கோவா வாங்கினா நாளைக்கு சேர்த்து வறுக்கலாம். மாற்றி வைக்க போகிறேன். ஏன்டா இந்த சட்டி எனக்கு அப்பளம் மிளகா பொரிக்க தேவை. தாளிக்கணும். பருப்புக்கும் பைத்தங்காய்க்கும் தாளிச்சு போடணும். சார் பருப்புக்கு தாளிச்சு போட்டாக்கு. வழமையாகவே நாங்கள் மரக்கறிக்கு எப்பவும் இப்போ அடுப்பில் வதக்காமல் சமைக்கிற கறிகள் எல்லாத்துக்கும் தாளிச்சு போடுவோம். வதக்கி சமைக்கிறது மட்டும் தாளிக்க மாட்டேன். மற்ற எல்லாத்துக்கும் கட்டாயம் தாளிச்சு போடுவேன். பைத்தங்காய்க்கும் தாளிச்சு போடணும். எண்ணெயில் ஒன்றும் செய்யலை, அதால் தாளிச்சு போட்டது.
அவிச்சு வச்சா தாளிச்சு போவோம்.
ஓ, அவிச்சு வச்சா அது தாளிச்சு தான் போடுவோம்.
இல்லை, வெள்ளை சோறு காய்ச்சி.
ஓ, இது என்ன சோறுண்டா? பால் பொன்னி. இந்த பால் இருந்த அரிசி, இதை இருந்த அரிசி தான்.
நான் பச்சை ரூண்டு வச்சேன்.
பச்சை சோறுன்னு சரி பார்த்தீங்க.
இல்லை, நான் வெள்ளை ரூண்டு வச்சேன்.
இதான் இருந்த அரிசி. அப்போ நான் அதை போடுறேன் குறையா இருந்து.
என்னடா அந்த அளவா காய்ச்சுறீங்க?
அளவா ஏ
காய்ச்சுறீங்க. இப்போ முடிஞ்சிடும் போல இருக்கு.
அதுக்கு போதும் தான் எங்களுக்கே நிறைய அளவாக காய்ச்சறது நல்லது. இதே மிச்சம் எங்களுக்கு. சரி, வாழைக்காய் பொரியல்,
ஆனால் இவ்வளோ நேரம் ஒன்றும் இல்லை. எப்போ திடீர்னு அம்மாவுக்கு சவுண்டு மான் வந்திருக்கு.
அப்பளம்,
வாழைக்காய் பொரியல்,
அப்பளம், மிளகாய்.
அப்பளம், மிளகாய், தயிர் விட்டாச்சா? தயிர் விட்டாச்சா அம்மா? அம்மா, தயிர் விட்டாச்சா?
இது பொரிச்ச குழம்புண்டா வேறு மாதிரி இதாக இருக்கும். பொரிஞ்சு பொசுனிக்க போய் கிடக்கும். ஆனால் இந்த குழம்பு நல்லா தான் இருக்கும். வெண்ணிக்காய் வாசத்தோடு இருக்கும்.
நீங்கள் சாப்பிடுங்க.
அப்புறம் வரைய எடுத்து விட்றேன். நீங்கள் எந்த பக்கத்தில் சாப்பிடுங்க.
எல்லா பக்கத்தாலும் எல்லாரும் சாப்பிடலாம்.
ஏன்னா பருப்பு வாங்கி போட்டுருவோம்.
இந்தாங்க பருப்பு.
இவன் தினம் பொம்பளை பிள்ளை.
பருப்பு சாப்பிடுங்க.
நான் சாப்பிடுவேன்.
பொம்பளை பிள்ளையா?
நான் சாப்பிடுவோம். வெண்டிக்காய் சிலதான் முத்தி போகுது.
ஒன்று தான் ஊற்றி கிடந்து.
சுடுது உப்பு காய்ச்சதுனால.
சுடுவதா?
வெங்காயம் முளை முளை.
அது கொஞ்சம் வரைக்கும் சாப்பிடு.
சுடுது என்ன? பருப்போடையும் கையோடையும் சேர்த்துட்டு. ஆ.
ம்.
தண்ணி குடிக்கிற இல்லை சார், சாப்பிட்றது.
சாப்பிட விற்கும் இல்லை பிள்ளைக்கு. ஏன்னா என்ன மாதிரி தான் அவனுக்கு முடிக்கிறது.
எனக்கு
என்ன கொஞ்சம் சொன்னா கொஞ்சம் எப்படி இருக்கு பாரு.
சாப்பிட்டு பார்த்து நீங்கள் தான் சொல்லணும்.
சாப்பாடு சாப்பாடு சூப்பராக இருக்கு.
இருங்க இருங்க. ஆமாம் ஆமாம், வர போகிறேன் வர போகிறேன்.
அம்மா சமைச்சா கொஞ்சம் சூப்பர் தான்.
ஐஸ் வைக்கிறீங்களா?
உண்மைக்குனாலுமே ஐஸ் ஆனா சார். நான் தான் ஐஸ் வைக்கிறேன்னா பிள்ளைகளுமே ஐஸ் வைக்கிறோம். இங்கே இந்த பசங்க அம்மா.
இந்த பஸ்ஸே போயிடுச்சு.
ம்.
ஃபஸ்ட்டு
பஸ்ஸே போயிட்டு.
ஏ
நான் குடிச்ச வழக்கம் என்ன?
வெண்டைக்காய் சாப்பிடுங்க சார், வெண்டைக்காய்.
கட்டு ரொம்ப பிடிக்கும்.
என்ன குட்டி?
கட்டு எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம் சரி சார்.
அப்போ ஆம்பளையெல்லாம் நான் கேட்டு
ம், ஆம்பளை எல்லாம் கேட்டு. சரி உறவுகளே, இந்த காணொலியத்தோட முடிச்சுக்கொள்கிறோம்.
பொம்பளையெல்லாம்.
இன்னும் ஒரு நல்ல காணொலியை சந்திக்கிறோம்.
பாய்.
அப்போ பொண்ணு.